கிராமம் ஒன்றில் ஒரு கபடி ஆசிரியர் இருந்தார். அவர் தொடர்ந்து 10 ஆண்டுகள் யாருக்கும் பயிற்சி கொடுக்கவே இல்லை. அவருக்கு மட்டும் தெரிந்த அந்த ரகசிய நுணுக்கங்கள் என்ன? 50 வயதை தாண்டிய பிறகு அவர் எடுத்த ஒரு அதிரடி முடிவு. உடலிலும் மனதிலும் வலிமை உள்ளவர்கள் மட்டுமே என் சீடர்கள். பாரபட்சமான சவால்கள், மதிப்பெண் மர்மங்கள், கடைசி நேர திருப்பங்கள் என 3 நாட்கள் நடந்தது. இந்த தேர்வில் வெறும் 7 பேர் மட்டுமே தேர்வானார்கள். அவர்கள் கபடிக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை பாடம் என்ன என்பதை அறிந்து கொள்ள இந்த காணொளியை தொடருங்கள். அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் கபடிக்கான ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் ரொம்ப திறமைசாலி. கபடி விளையாட்டின் நுணுக்கங்கள், எதிராளியை மடக்கும் வியூகங்கள் என அவருக்கு தெரிந்த சூட்சுமங்கள் வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, தொடர்ந்து 10 வருடங்களாக அவர் யாருக்குமே வகுப்பெடுக்கவில்லை. பெரிய பெரிய தலைவர்கள், பணக்காரர்கள், அதே ஊரைச் சேர்ந்த எத்தனையோ இளைஞர்கள் எல்லோரும் கேட்டார்கள். ஆனால் அவர் வகுப்பு எடுக்கவில்லை. வருடங்கள் கடந்து போச்சு. அவருக்கு ஒரு 50 முதல் 55 வரை வயசு ஆச்சு. அந்த சமயம் அவருக்கு என்ன தோணுச்சோ தெரியலை. மறுபடியும் கபடி பயிற்சி கொடுக்கலாம், நிறைய பேருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கலாம் என்று அவர் நினைத்தார். அதற்காக அவர் நாடு முழுவதும் அறிவிப்பு கொடுத்தார். யாருக்கெல்லாம் கபடி நுணுக்கங்களை கத்துக்கணும்னு ஆசையோ அவங்க எல்லாரும் வாங்க. உங்கள யாருக்கு உடம்புலையும் மனசுலயும் வலிமை இருக்கோ அவங்களை மட்டும் என் மாணவர்களா தேர்ந்தெடுத்துக்கிறேன். அதனாலே அவரிடம் படிக்க நீ நான் என்று போட்டி போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட 100 பேர் வந்தாங்க. வந்தவங்க எல்லாரிடமும் சும்மாலாம் என்கிட்ட சேர முடியாது. நாளையிலிருந்து 3 நாளைக்கு நான் 3 விதமான போட்டிகள் வைப்பேன். அதன் மூலமாகத்தான் யார் என்கிட்ட படிக்கணும்னு முடிவு செய்வேன் என்று சொன்னார் அந்த ஆசிரியர். மறுநாள் காலை விடிந்தது. ஆசிரியரின் முதல் போட்டியும் தொடங்குச்சு. அந்த போட்டிக்காக அவர் என்ன செய்தார் தெரியுமா? வந்த 100 பேரையும் பளு தூக்கும் இடத்திற்கு கூட்டிட்டு போனார். அங்கே வெவ்வேறு கனம் கொண்ட மணல் மூட்டைகள், சாண்ட்பேக்ஸ் அடுக்கப்பட்டிருந்தன. ஆளாளுக்கு ஒரு மணல் மூட்டையை கையில எடுங்கன்னு சொல்லிட்டு போட்டியை பற்றி சொன்னார். அதாவது நீங்க கையில எடுத்திருக்கிற மணல் மூட்டையை தூக்கிக்கிட்டு தொடர்ந்து கபடி ரைடிங் செய்வது போல முழங்கால்களை உயர்த்தி ஓடியபடியே மைதானத்தை சுத்தி வரணும். அதுவும் சாயங்காலம் இருட்டுறதுக்குள்ள திரும்பி இங்கே வந்து சேரணும். இடையில எங்கேயும் மூட்டையை கீழே வைக்காமல் ஓட்டத்தை நிறுத்தாமல் யாரெல்லாம் வருகிறீர்களோ அவங்க மட்டும்தான் அடுத்த நாள் போட்டிக்கு தேர்வாகுவீங்க என்று சொன்னார். அவர் சொன்னதுதான் தாமதம். ஒரு 50 பேர் கிளம்பி போயிட்டாங்க. மீதி 50 பேர் தயங்கி தயங்கி நின்றார்கள். போனவங்க கையில இருந்தது சின்ன மூட்டைகள், நின்னவங்க கையில இருந்தது பெரிய கனமான மூட்டைகள். சின்ன மூட்டை வச்சிருந்தவங்க எளிதாக கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் பெரிய மூட்டை வச்சிருந்தவங்களால் அவர்களுக்கு இணையாக ஓட முடியவில்லை. ஆனால் எடுத்த மூட்டையை யாரும் மாற்றக்கூடாது என்று கண்டிப்பாய் சொன்னார் ஆசிரியர். தான் கையில் இருக்கும் மூட்டையை மாற்ற முயற்சி செய்தார்கள். அவர் அப்படி சொல்லவுமே அங்கே இருந்ததில் பாதி பேருக்கு மேல கோபம் வந்துருச்சு. என்ன போட்டி இது, நியாயம் இல்லையே, போட்டினா எல்லாருக்கும் சமமா இருக்கணும் என்று சொல்லிட்டு போட்டியிலிருந்து விலகிவிட்டார்கள்.
ஆனால் அதிலும் ஒரு 10 பேர் மட்டும் என்ன ஆனாலும் பரவாயில்லை, கலந்துக்குவோம், பெரிய மூட்டை தானே, தூக்கிக்கிட்டு ஓடுவோம் என்று சொல்லி அவ்வளவு பெரிய கனமான மூட்டையை தூக்கி கொண்டு ஓடப்போனார்கள். அந்த நாள் முடிந்தது. போட்டியில கலந்துகிட்டவர்களில் 60 பேரால் வெற்றி பெற்று அடுத்த கட்டத்துக்கு போகவும் முடிந்தது. சரியாக அடுத்த நாளும் வந்தது. அந்த 60 பேரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அன்றைய நாள் போட்டி எப்படி நடக்கும்னு சொல்லி கொடுத்தார் ஆசிரியர். இந்த இடத்தில்தான் போட்டியுடைய சூக்ஷ்மமே அடங்கியிருக்கு. ஏனென்றால் அந்த போட்டியில ஆளாளுக்கு 2 உடற்பயிற்சிக்கான டயர்கள் கொடுக்கப்படும். கபடி பயிற்சியில் வீரர்கள் எதிராளியை பிடிப்பதற்கும் தடுப்பதற்கும் இந்த டயர்களை நகர்த்துவது ஒரு பயிற்சி. அந்த 2 டயர்களில் ஏதாவது ஒண்ணு அவங்க தேர்ந்தெடுத்து அதை மைதானம் முழுவதும் தள்ளிக்கொண்டே சுத்தி வரணும். கொடுக்கப்பட்ட 2 டயர்களில் ஒரு டயர் எளிதாக சீராக உருளும், இன்னொரு டயர் உள்ளே மணல் நிரப்பப்பட்டிருப்பதால் கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறும், அதிக வலு தேவைப்படும். எளிதாக உருளும் டயரை தேர்ந்தெடுத்து சுத்தி வந்தா 10 மதிப்பெண், கட்டுப்பாடில்லாமல் தடுமாறும் டயரை தேர்ந்தெடுத்து சுத்தி வந்தா 100 மதிப்பெண். அதிக மதிப்பெண் வாங்குறவங்க மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போகவும் முடியும். சிக்கல் புரிந்ததா? அங்கே நின்றவர்களுக்கு நல்லாவே புரிந்தது. ஒரு சிலர் எளிதாக உருளும் டயரை எடுத்துட்டு போனார்கள். ஒரு சிலர் தடுமாறும் டயரை எடுத்துட்டு போனார்கள். வெறும் 10 பேர் மட்டும் முதலில் தடுமாறும் டயரை எடுத்துட்டு போய் பார்த்துட்டு அது கட்டுப்படவே இல்லை, காலவரையந்தான் ஆகும்னு தெரிஞ்சதும் மறுபடியும் வந்து எளிதாக உருளும் டயரை எடுத்துட்டு போனார்கள். அன்றைய போட்டி முடிவடையும் போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை சொன்னார் அந்த ஆசிரியர். எந்த யோசனையும் இல்லாம கண்ணை மூடிட்டு எளிதாக உருளும் டயரை எடுத்துட்டு போனவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பெண் 10. முதலில் கடினமான தடுமாறும் டயரை முயற்சி செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேசான டயரை எடுத்துட்டு போனவங்களுக்கு மதிப்பெண் 90. தடுமாறும் டயரையே எடுத்துட்டு போய் அதை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் நேரத்தை வீணடித்தவர்களுக்கு மதிப்பெண் 0. இப்ப அடுத்த போட்டிக்கு யார் மட்டும் போவார்கள்? முதலில் சிக்கலானதை முயற்சி செய்து அதுக்கப்புறம் நடைமுறை சாத்தியமானதை தேர்ந்தெடுத்து போட்டியை நிறைவு செய்தவர்கள் மட்டும்தான். அவர்கள் வெறும் 10 பேர்தான். அடுத்த நாள் இறுதி கட்டமும் வந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 10 பேரும் மட்டும் ஆசிரியர் முன்னாடி வந்தார்கள். அடுத்து அவர் என்ன போட்டி வைக்கப் போகிறாரோ என்று ஆர்வமாக பார்த்தார்கள். ஆனால் அவரோ முகத்தை ரொம்ப சோகமாக வைத்துக் கொண்டார். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், இந்த போட்டியில எனக்கு திருப்தியே இல்லை. இதுல நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு யோசித்து மாற்றங்கள் செய்துட்டு நாளைக்கு உங்களை எல்லாம் கூப்பிடுகிறேன் என்று சொன்னார். அங்கே நின்றதுல ஒரு 3 பேருக்கு கோபம் வந்துருச்சு. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், மறுபடியும் மாத்த போறீங்களா? நீங்களாச்சும் உங்க போட்டியாச்சும் என்று கிளம்பியே போயிட்டாங்க. மீதி நின்ற 7 பேர் மட்டும் ரொம்ப பணிவாக ஆசிரியரிடம் வந்து, குருவே, பரவாயில்லை, நீங்க நினைத்த மாற்றங்களை செய்யுங்க, செய்துட்டு எங்களிடம் சொல்லுங்க, நாங்க போட்டியில கலந்துக்கிறோம் என்று சொன்னார்கள். அவர்களை ஏறி இறங்க பார்த்து ஆசிரியர் கேட்டார், ஏன்பா உங்களுக்கெல்லாம் கோபம் வரலையா? பாரபட்சத்தோடு போட்டி நடத்தினப்ப சும்மா நின்றீர்கள். கடினமான பயிற்சி லேசான பயிற்சி என்று டயர் பயிற்சியில மாத்திக்கிட்டீங்க. இப்ப மாற்றங்கள் செய்ய போறேன்னு சொன்னதும் கூட ஏத்துக்கிட்டீங்க. உங்களுக்கு சலிப்பா இல்லையா?
அந்த சமயம் அங்கே நின்ற 7 பேரும் அவருக்கு பதில் சொன்னார்கள். குருவே, நாங்க 7 பேருமே தைரியசாலிகள், மனதளவிலேயும் உடலளவிலேயும் வலிமை படைத்தவர்கள். அதனால எங்களுக்கு 3 விஷயம் நல்லா தெரியும். ஒன்று, உலகம் பாரபட்சமானது, எல்லாருக்கும் எல்லாமே சமமாக கொடுக்கப்படாது. முதல் போட்டியில சின்ன மூட்டை பெரிய மூட்டைன்னு பாரபட்சம் இருக்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் எங்கள் கபடி ஆட்டத்தை நாங்க தான் விளையாடணும்னு உறுதியாயிருந்தோம். 2, கட்டுப்பாட்டின் மீது கவனம். நம்ம முன்னாடி எப்பவுமே 2 விஷயம் இருக்கும். ஒன்னு, நம்மால் கட்டுப்படுத்த முடிந்த விஷயம். இன்னொன்னு, நம்மால் கட்டுப்படுத்த முடியாத விஷயம். இரண்டாவது போட்டியில எங்க மனசு சுலபமான டயரை நோக்கித்தான் போகும். ஆனா நாங்க முதலில் கடினமான டயரை தேர்ந்தெடுத்து அது எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரலை, கால விரயமாகும்னு புரிஞ்சிச்சோ உடனடியாக அதை கைவிட்டுட்டு கட்டுப்படுத்த முடிந்த எளிதான டயரை நோக்கி நகர்ந்தோம். இதுதான் ஒரு நல்ல கபடி வீரன் எடுக்கும் சரியான வியூகம். ஏனென்றால் கபடி என்பது வெறும் பலம் அல்ல, புத்திசாலித்தனமும் நேர நிர்வாகமும் தான். 3, மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது. இந்த உலகத்தில் மாறாத ஒன்று என்றால் அது மாற்றம்தான். எப்ப மாற்றம் வந்தாலும் அதை பார்த்து பயப்படக்கூடாது, அதை வரவேற்க தயாராக இருக்கணும். அப்படி தயாராக இருந்தால்தான் ஒரு வீரன் எந்த சூழ்நிலைக்கும் தன்னை தயார்படுத்திக்க முடியும். அதனால்தான் மூன்றாவது போட்டியில மாற்றங்கள் இருக்குன்னு நீங்க சொன்னதும் நாங்க ஏத்துக்கிட்டோம். அந்த இடத்தில் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் மன தைரியத்தையும் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும் ஆற்றலையும் அங்கீகரித்து அவர்களை தன்னோட சீடராக ஏத்துக்கிட்டாராம் அந்த ஆசிரியர். அவர்கள்தான் கபடி களத்தின் எதிர்காலம் என்று அந்த 7 வீரர்களையும் ஆசீர்வதித்தார். இந்த 7 மாணவர்களும் கபடியின் நுணுக்கங்களை கற்று தலை சிறந்த வீரர்களாக மாறினர்.